Nepoleon அவர்களுடைய மகன் Dhanush அவர்களுக்கு இப்ப நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிருக்கு. வீடியோ கால்ல தான் இந்த நிச்சயதார்த்தத்தை நடத்தி முடிச்சிருக்காங்க. யார் இந்த மணமகள்? நெப்போலியன் அவர்கள் உண்மையா கோடிக்கணக்கில் சொத்துக்களை அவங்களுக்கு கொடுத்திருக்காங்களா? பிரபலமான பத்திரிகையாளர் ஒரு சில உண்மைகளை உடைச்சு பேசியிருக்காரு. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். நம்ம தமிழ் திரையுலகில முன்னணி நடிகர், எம்எல்ஏ, எம்பின்னு இருந்த நடிகர் நெப்போலியன் அவர்களுக்கு நிறைய ரசிகர்கள் இருந்தாங்க. இவர் வந்து மகன் அவர்களுடைய உடல்நிலையை கருத்துல வச்சுதான் குடும்பத்தினர் கூட அமெரிக்காவில செட்டில் ஆனாரு. அங்க சொகுசு பங்களா ஒன்றை கட்டினாரு. ஐடி கம்பெனி ஒன்றையும் நடத்தி வராரு. சொல்ல போனா இவரோட ஹோம் டூர் எல்லாம் பார்த்திருந்தோம். அந்த வீடியோல எல்லாம் பயங்கரமா வைரல் ஆச்சு. தன்னுடைய மகனுக்காக ஒவ்வொரு விஷயங்களையுமே பார்த்து பார்த்து செய்வாரு. இதனாலேயே நெப்போலியன் அவர்களை எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஒரு சிறந்த தந்தை இவர் தான் அப்படின்னு எல்லாம் கூட ரசிகர்கள் நிறைய கருத்துக்களை பதிவிடுவாங்க. சமீபத்துல கூட நெப்போலியன் அவரு பேசும்போது ஒரு பேட்டியில, ஒரு முறை என்னோட மகன் Dhanush என்கிட்ட, அப்பா இனிமேலும் நான் இப்படியே தனியா இருக்கணுமா, நீ இல்லாம இருக்கணுமா அப்படின்னு கேட்டாரு. இந்த கேள்வி என்ன ரொம்பவே நிலைகுலைய வச்சிருச்சு. இதுக்கப்புறம் தான் இந்தியாவே வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அமெரிக்காவில நான் செட்டில் ஆயிட்டேன் அப்படின்னு அவர் பேசியிருப்பாரு. Dhanush அவருக்கு கொஞ்சம் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தாரு. இப்ப அவருடைய உடல்நிலை வந்து சரி செய்யறதுக்காக சிகிச்சை எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. இப்ப Dhanush அவருக்கு திருநெல்வேலியில இருக்க அக்ஷயா அப்படிங்கிற ஒருத்தவங்க கூட வீடியோ கால்ல நிச்சயதார்த்தம் எல்லாம் நடந்து முடிஞ்சிருக்கு. திருநெல்வேலியில தான் Dhanush அவருக்கு சிகிச்சை எல்லாம் பார்க்க வந்திருந்தாங்க. ஆனா அவர்னால விமானத்துல வர முடியாது அப்படிங்கிறதுனாலதான் வீடியோ கால்ல நிச்சயதார்த்தம் நடத்தி முடிச்சிருக்காங்க. நெப்போலியன் அவர்களுடைய குடும்பம் வந்து அக்ஷயா அவங்கள நிச்சயம் செய்துட்டு போயிருக்காங்க. அக்ஷயா அவங்க பாத்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் மூலக்கரப்பட்டியை சேர்ந்தவங்க தான். ஆனா இந்த காதல் எப்படி உருவாச்சு, நெப்போலியன் அவர்களுடைய குடும்பம் பார்த்த மணமகளா அப்படிங்கறதெல்லாம் இன்னும் எந்த ஒரு தகவலும் வெளியாகல. அந்த வகையில பொதுவாவே ஒரு செய்தி கிடைச்சிட்டா அதை பத்தி யாராவது பேசாம இருப்பாங்களா? அப்படிதான் பிரபலமான பத்திரிகையாளர் பைல்வான் அவர் ஒரு சில விஷயங்களை பேசியிருக்காரு. Dhanush அவருக்கு இப்ப இருபத்தி அஞ்சு வயசாச்சு. அவர்னால நடக்க முடியாது. முக்கியமா விமானத்துல ரொம்ப தூரம் எல்லாம் அவர்னால பயணிக்க முடியாது. இதனாலதான் வந்து வீடியோ கால்ல நிச்சயதார்த்தம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம Dhanush அவர்கள், அதாவது திருநெல்வேலியில பொதுவா ஒரு பழக்கம் இருக்கு, மணமகளை மணமகன் நேரா வந்து திருமணம் செய்து அழைச்சிட்டு போகணும். இதுக்காக ஒரு சொகுசு கப்பல் எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காரு நெப்போலியன் அவர்களும். திருமண சமயத்துல Dhanush அவர்கள் கண்டிப்பா இந்தியாவுக்கு வருவாரு அப்படிங்கிற மாதிரி பைல்வான் அவர் சொல்லியிருக்காரு. அதே போல திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அக்ஷயா அவங்களையும் அமெரிக்காவுக்கு அழைச்சிட்டு போவாங்க. அக்ஷயா அவங்களுக்கும் நிறைய சொத்தெல்லாம் எழுதி வச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் பேசியிருக்காங்க. அதே போல சீக்கிரமா பிரபலங்கள், அரசியல் தலைவர்கள்னு நிறைய பேர் வந்து இந்த திருமணத்துல கலந்துக்க அவரு திருமண அழைப்புதல் எல்லாம் கொடுப்பாருன்னு எதிர்பார்ப்பு இருக்கு. அக்ஷயா அவங்கள பத்தி இப்போதைக்கு இந்த தகவல் தான் வெளியாகிருக்கு. பிரபலமான பத்திரிகையாளரும் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருந்தாரு. நம்ம சார்பாகவும் Dhanush அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். இது போல இன்னும் நிறைய சினிமா தகவலை தெரிஞ்சுக்க